சார் நான் மேல் முதல் மருவத்து சார் அங்கே சும்மா அந்த கோயில தங்க நான் ராமேஸ்வரம் என்னோட சொந்த ஊர் அங்கே அங்கேருந்து தங்கிட்டு இருக்க சாப்பாடு கேட்க அம்மா அந்த அம்மா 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 உணவுத்துல சாப்பிட்றான் ஏன்னா அப்போ வந்து இந்த பிள்ளையெல்லாம் என்ன சொல்லுது அப்ப இப்போ உங்களை பார்க்கணும் அப்படி சொல்லுதுங்க அதோட ஏமா நான் வர முடியாது என் போராட்டத்தை நான் முடி முடிச்சு விடுத்துக்கிட்டே நான் வரணும் என்ன வர முடியாது அப்படின்னு சொன்னோடனே சரி பிள்ளையெல்லாம் அழுதுச்சு சரி வேறு மாதிரி நீங்கள் எங்களை வந்து பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்தாங்க சார் நேற்று மாயக்கப்பட்டு விடுறது திடீர்ன்னு சாப்பிடா அதனால் ஒழுங்கு ஒழுங்கு சாப்பாடு இல்லை சார் இங்கே தங்க எங்கேயும் யாரும் இல்லை எங்களுக்கு நாங்கள் என்ன இன்னைக்கு இன்னைக்கு என் பிள்ளையோடு இங்கே வந்து போ போராட்டம்னு வந்திருக்கோம் சார் நான் என்ன சொன்னேன் நாங்கள்லாம் இல்லைனாலும் என்னால் விட்டுருங்க சார் நாங்கள் தேவையில்லை இந்த ம மற்ற அத்தவங்களுக்காக அது கொடு கொடுங்க சார் எனக்கு ஒன்றும் தேவையில்லை சார் எங்கள் எங்களை என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள் சார் செய்யில் பிடிச்சி போடுங்கன்னு சொல்கிறேன் நாங்கள் வாழ விருப்பம் விருப்பம்னால் ஒரு ஒரு நியாயம் இல்லாமல் நீதி இல்லாமல் இந்த இந்த நாட்டில் என் பிள்ளைலான அந்த அத்தை விட்டு விட்டுட்டு போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சார் நான் ஒரு அரசு ஊழியர் இதில் வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போகணும் எனக்கு அவசியம் இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா எங்கள் எங்கள் இங்கே விட்டு விட்டுருங்க நாங்கள் செயினில் குடிச்சு போடுங்க இந்த இவங்களுக்கு கொடுக்க கொடுங்க இல்லை சார் அதான் சார் என்னோடய கோரிக்கை நீங்கள் எந்த ஸ்கூலில் இருக்கீங்க நான் வந்து சார் ராமநாதர் மாவட்டம் போ போலூர் ஒன்றியம் சின்ன தம்பி இப்படி இடைநிலை ஆசிரியர் சார் சார் கொரோனா சின்ன ஒன்று ரெண்டு வருஷம் ஸ்கூல் அடைச்சி போட்டேன் ஏன்னா தொண்டு ஒன்னூறு நாள் என் பிள்ளை பிள்ளைலாம் மரத்து தடியில் வச்சு நான் மறைய அடிச்சு வச்சேன் சார் அந்த பிள்ளை பிள்ளைலாம் இந்த இது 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 என் மகதான் இது இதுவும் வந்து அரசு அரசு பள்ளியை பழைய கொடுத்துறது எட்டதான் சார் பழிச்சு அந்த தொண்ணூறு நாள் நான் ஸ்கூலுக்கு போனேன் ஸ்கூலை ஸ்கூலை திறக்காமல் அந்த ஆம்போன்லேயே வச்சு சொல்லி சொல்லி கொல்லி கொடுத்து அவ்வளோ திறக்க எனக்கு தேசப்பட்டு எல்லாம் எல்லா பற்றுமே இருக்குது ஆனால் அந்த பதினாறு வருஷம் கோரிக்கை என்னன்னு கேட்குறதுக்கு நியாதி இல்லை அது எதிர்கட்சி தலைவர் இருக்கும்போது வந்த அந்த இப்போ இப்போ என்னென்னு கேட்குற நியாதி இல்லை சார் எங்களுக்கு அது அதனால் சார் கொஞ்சம் குடும்பத்தோடு இறங்கி போராடணும்னு வந்துவிட்டேன் என் குடும்பத்துக்கு கிடையாதுன்னு பிரச்சனை இல்லை மற்றவங்களுக்கு கிடைக்கணும் அதுதான் என்னுடைய கோரிக்கை சார் அதனால நான் ரயில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கலாம் அதை சார் தூ தூங்கி கிடைக்க நான் அது பதினாறு நாள் இருந்தால் என்னோட சேர்ந்து இந்த கோலத்தில் இந்த இவரை சேர்ந்து சார்லாம் பதினாறு நாளாக அங்கேதான் தூங்குகிறோம் ஒரே ஒரு நாள் மட்டும் போலீஸ் வந்தாங்க எழுப்பிட்டாங்க தம்ப நம்பி இங்கே தூங்காது எப்பா நீங்கள் வந்து இது இவைகள்லாம் ஒரு வருவா திரு திருடன்கள் அதிகமாக வருவாங்க உங்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை நீங்கள் இங்கேயாவது சாத்தியாரிச்சு ஒரு லாட்ஜ் இப்படி தங்குன்னு சொன்னாங்க அவ்வளோவெலாம் எங்கள் எங்களுக்கு சம்ம கட்ட அட்டுபடி ஆகிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க சரிப்பா வேறு பாதுகாப்பான இடத்துல தூங்குங்க இங்கேலாம் தூங்காதுன்னு சொன்னாங்க சார் சின்ன தம்பி சார் இடைநிலையாத்திரையே போகலுக்கு போல்றி